உங்களை எல்லாரும் பேக்கு பேக்லாண்டு, ஏன் இப்படி விவரம் தெரியாமல் இருக்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா? நீங்கள் ஒரு புரியாத பேதையாக இருக்கோமேன்னு கவலைப்படுறீங்களா? ஒரு பாதையில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, அந்த பாதை என்னன்னே உங்களுக்கு தெரியலையா? அறியாத பாதையில் நீங்கள் நடந்துகிட்ருக்கீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா ஒன்று மட்டும் யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு துணையாக யார் வரா அப்படின்னு. துணையாக தேவன் உங்கள் கூட வரான்னா அப்போது அது புரியாத பேதையாக நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அது அறியாத பாதையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் உங்கள் கூட வந்தார்னா அவர் உங்களை வழிநடத்தி செல்வார். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினஞ்சில் போட்டிருக்கு, கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், கர்த்தாவே அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள் அப்படின்னு இருக்குது. ஸோ ஆண்டவருடைய கம்பீரத்தை சத்தத்தை கேட்டு நம்ம நடந்தாவே போதும், அவரோட வெளிச்சத்தில் நடந்தாவே நம்ம போதும். இது நிச்சயமாக எனக்கு ரொம்ப ஆறுதலாகவும் தேவையாகவும் இருந்துச்சு, உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு நான் இதை உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். தேவன் உங்களோடு இருப்பார், உங்களை வழிநடத்துவார், அவரே உங்களுக்கு துணையாக வருகிறார். ஸோ நீங்கள் வந்து நான் வந்து ஒரு பேதையாக இருக்கேன், தெரியாத பாதையில் போயிட்டுருக்கேனேன்னு ஒரு நாளும் கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏன்னா நானும் அதே சூழ்நிலையில் தான் இருக்கேன். தேவனை நடத்திட்டுருக்காரு, என்னை நடத்தின தேவன் உங்களையும் நடத்துவார்னு நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லா துதி கன மகிமையும் தேவனுக்கே உண்டாகட்டும். ஆமென்.